அட போடா, இந்த வக்கீல் தொழிலே விட்டுலாமான்னு பாக்குறேன். நமக்கு ரவுடி தொழில் தான் செட் ஆகும். பணம் கேட்டா மூஞ்ச காட்டுறாரு. ஏ மச்சான், ஏதாவது ஸ்கெட்ச் போடுற வேலை இருந்தா சொல்லு. சாமான்லாம் துருப்பிடிச்சுன்னு போல இருக்க. கொஞ்சம் இரு. காரை வீட்டுல வச்சுட்டு பைக்ல வரான் பாரு, சரியான கஞ்ச. நான் அப்புறம் பேசுறேன். Sir good morning. Sir, நேத்து ஷோல கலக்கிட்டீங்க. முத்தம் கொடுக்கறதுல தப்பு இல்லைன்னு அடிச்சு சொல்லிட்டீங்களே.
<laughs> டிவியில தான் அப்படிதான் சொல்வேன். அதை கேட்டு நீ முத்தம் கொடுக்க போன 32 பல்லை உடைச்சிடுவேன். சொல்றது புரியுதா? இதா வச்சுக்கோ. யார் வந்திருக்காங்க?
காவியா மாதவனும் அவங்க அம்மா வந்திருக்காங்க.
காவியா மாதவனா? காவியாவை பொறுத்த வரைக்கும் மாதவன் ஒரு சக்சஸ்ஃபுல் ஹஸ்பண்ட் இல்லை, கரெக்ட்?
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவளை கேட்டா எப்படி சொல்லுவா? எல்லாத்தையும் நான் சொல்றேன். அவன் ஒரு சரியான ரவுடி. குடிக்கிறதுக்கு மட்டும் அவன்கிட்ட காசு இருக்கும். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இவளை ஒரு ஹாலிடேக்கு ஒரு கோவாவோ சிங்கப்பூருக்கோ கூட்டிட்டு போயிருக்கானா? சொல்ல சொல்லுங்க இவள. ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு 4 பேரை கூப்பிட்டு ஒரு சின்ன வெண்ணிலா கேக் வாங்கி வெட்ட கூட அவன்கிட்ட காசு இல்லை. மாசத்துல ஒரு தடவை நல்லிக்கோ இல்ல சுந்தர் சில்க்ஸ்க்கோ கூட்டிட்டு போய் ஒரு 10-20 புடவையாவது வாங்கி கொடுக்குறானா? அதுவும் கிடையாது. என்ன புருஷன் சார் இவன்? இத்தனை மாசத்துல ஏதாவது ஒரு சினிமாவுக்கு கூட்டிட்டு போயிருப்பானா? கேளுங்க இவள. ஹாஸ்பிட்டல்ல வேலையை முடிச்சுட்டு வந்து அவனுக்காக கிச்சன்ல வேற கஷ்டப்படுறா.
அப்போ கிச்சன்ல தான் தூங்குறியாமா?
ராத்திரிலயும் அவனுக்கு சாப்பாடு தான் வேணும். சாப்பாடு நல்லதா? சுகர் வரும்ல?
ஏய், சாப்பாடு நல்லதானே. சோறு சாப்பிட்டு இதுவரை ஒரு ஆள் சத்ததில்லை.
பாயிண்ட்டுக்கு வாங்க வக்கீல் சார்.
சொல்றேன். பாயிண்ட் நம்பர் 1, மாமியார் சொல்றாங்க மருமகன் ஒரு கஞ்சன்.
அதேதான்.
மாதவன் தரப்புல பேச இங்க யாரும் இல்லாததுனால அவர் சார்பா சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க தப்பா எடுக்க கூடாது. வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு பெரிய வெண்ணிலா கேக்கு வாங்கி கட் பண்ண முடியாதவன் கஞ்சன் இல்ல. நல்லிக்கோ சுந்தரி சில்க்ஸுக்கோ கூட்டிட்டு போய் மாசத்துல 10-20 புடவையை வாங்கி கொடுக்காதவன் கஞ்சன் இல்ல. அம்மாவுக்கு சீரியல் பாக்குறதுக்கு ஒரு டிவியும் பொண்டாட்டிக்கு ஸ்டார் டிவி பாக்குறதுக்கு இன்னொரு டிவியும் வாங்கி வைக்க முடியாதவனை கஞ்சன்னு சொல்லி அவமானப்படுத்தாங்க. வீட்டு அரமனை மாதிரியும் பொண்டாட்டி ஐஸ்வர்யா ராய் மாதிரியும் அலங்காரம் பண்ண முடியாதவன் வருத்தத்துல குடிப்பான். அந்த மாதிரி வருத்தப்படுற புருஷங்களோட கூட்டம் தான் டாஸ்மாக் முன்னாடி டெய்லி அலமோதிக்கிட்டு இருக்கு. அங்க கூட
எனக்கு வேணாம், நான் ஜூஸ் தான் குடிப்பேன்.
காவியா, நீ தான் உன் புருஷனை புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் ஜெயிக்கிற புருஷங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, தோற்று போறவங்களும் இங்கதான் வாழ்ந்து ஆகணும். நீ ஒரு நர்ஸு தானே. குடிப்பழக்கங்கிறது ஒரு வியாதி. நோயாளிகளை ஒதுக்காம குணப்படுத்துறது தானே ஒரு நர்ஸோட டியூட்டி. மத்தவங்க பேச்ச கேட்டு உன் கல்யாண உறவு முறிச்சுக்கிட்டா பாதிக்கப்பட போறது நீயும் உன் புருஷனும் தான். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
சாரி சார், எனக்கு டைவர்ஸ் வேண்டாம்.
காவியா, என்னடி சொல்ற?
அம்மா ப்ளீஸ் என்ன கட்டாயப்படுத்தாதீங்க.
இல்ல,
மாதவனை பிரிஞ்சு என்னால வாழ முடியாதுமா.
இது பாசமான பொண்டாட்டி, இது பாசம் இல்லாத மாமியார்.
யோ வக்கீலு, இதுக்கு நீ அனுபவிப்ப. சாமி சத்தியமா சொல்றேன், நீயும் உன் பொண்டாட்டியும் சண்டை போட்டு டைவர்ஸ் வாங்கி நடு தெருவுல நிப்பீங்க. நடக்குதா இல்லையா பாரு. யோ தலைய.
நம்மள தேடி வந்த மகாலட்சுமி இப்படி துரத்தி விட்டுட்டீங்களே சார், பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. கேஸுக்கு கேஸும் போச்சு, போதாதுக்கு அந்த அம்மா சாபம் வேற. இப்ப சந்தோஷம் தானே?
அந்த பொம்பளையோட 3 டைவர்ஸ் கேஸ் நடத்துனது நான் தான். அது போதாதுன்னு இப்ப தான் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக்க வந்திருக்கா. சில பொம்பளைங்களுக்கு அப்படிதான், தாலினாலே அலர்ஜி.
சில வக்கீலுங்களுக்கு கேஸு.
அடுத்த யாரு?
ஐடி பொண்டாட்டி சரியில்லைன்னு ஒரு ஐடி புருஷன் வந்திருக்கான், கோபாலன். கோபாலன்.
கோபா
லன்.
சரி, வர சொல்லு. Gopalan.
Mister Gopalan.
I want divorce. பணத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல.
அதுதான் வேணும் சார். உங்களை குழப்ப பாப்பாரு, பின்வாங்கிறாதீங்க. கோபாலன், நீங்க ஸ்டெடியா இருங்க, உங்களுக்கு துணை நான் இருக்கேன். வாங்க வாங்க.
சித்ரா, அப்பா எங்க?
டாடி கீழே இருக்காரு, கூட கவிதா ஆண்டியும் இருக்காங்க.
டாடி மம்மி வீட்டில்
விஷயம் தெரியுமா லூயிஸ்? திருத்தணியில ஒரு பையன் அவங்க அம்மாவை கழுத்தறுத்து கொன்னுட்டானாம். பா, ஷூட் பண்ண அந்த ஃபுட்டேஜை பார்த்து எனக்கு கிர்ருன்னு ஆயிடுச்சு.
அவன் ஏதாவது வடநாட்டுக்காரனா இருப்பான்.
யார் சொன்னது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ வடநாட்டு பையன் இல்ல, நம்ம தமிழ்நாட்டு பையன் தான். பொண்டாட்டியோட கற்புல சந்தேகப்பட்ட புருஷன் தன் பையன்கிட்ட வெட்டுறா உங்க அம்மா வந்து சொன்னான். அதை கேட்ட பையன் கோடாலி எடுத்து ஒரே வெட்ட வெட்டிட்டான். தலை ஒரு பக்கம், உடம்பு ஒரு பக்கம். அப்படிப்பட்ட பரசுராமர் வாரிசுங்க வாழற பூமிதான் வந்தாரே வாழ வைக்கும் இந்த அழகான தமிழ்நாடு.
என்ன?
இந்த அழகான பூமியில பிறந்த யாரும் சாதாரண ஆள் கிடையாது. அட, பச்சை கேரளா லோட்டரி டிக்கெட் வாங்கி வச்சிருக்கா.
ஆ.
ஓ, நீயும் இங்கதான் இருக்கியா? இஸ்திரி போட ஆள் வரலைன்னா பணக்காரங்க சட்டை கூட ஒரேடியா கசங்கி போய் பிச்சைக்காரங்க சட்டை மாதிரி தான் இருக்கும். பச்சை வேலைக்கு வராததுனால கசங்கின ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போனேன். ஒரு வேலை உருப்படியா நடக்கல. அப்பதான் நான் முடிவெடுத்தேன், என்ன நடந்தாலும் இந்த வேலையை நாம கத்துக்கிட்டே ஆகணும்னு. அவசியம் வந்தா தானே நாம எந்த ஒன்னையும் கத்துக்கிறோம்.
ஆமா ஆமா.
போயிட்டியா? புருஷன் பேச்சை பொண்டாட்டி கேட்டா தானே. நான் வரட்டுமா?
லூயிஸ், என்னோட சுடிதார் அயன் பண்ணி தராமையா கிளம்பிட்டீங்க?
நீயே அழுத்தி அயன் பண்ணு, அப்பதான் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் குறையும்.
மிஸ்டர் லூயிஸ். சாந்திகா, உங்களுக்கு அயன் பண்ண தெரியும்.
Please listen to me. நான் உங்க கேஸை ஃபுல்லா படிச்சுட்டேன். ரொம்ப சிக்கலா இருக்கு. உங்க தாலிக்க கூட பிரச்சனை வரும். ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல யாராவது பாவ மன்னிப்பு கேட்பாங்களா? முதல் இரவுல பையனும் பொண்ணும் பழைய விஷயங்களை ரீவைண்ட் பண்ணவும் கூடாது, ஃபார்வர்ட் பண்ணவும் கூடாது. Only play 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 play. 5-6 abortion பண்ண பொண்ணுங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, பயமா இருக்குன்னு தான். நீங்க என்னடான்னா எப்பவோ உங்க பாய் ஃப்ரெண்டு கூட ஊட்டிக்கு போன பிளாஷ்பேக்கை அவுத்து விட்டுருக்குங்க. மேடம், சில விஷயங்களை எப்பவும் ஓப்பனா சொல்லவே கூடாது. அதுலேயும் முக்கியமா புருஷங்கிட்ட. ஏன்னா அதையெல்லாம் அவங்களால தாங்கிக்க முடியாது. நீ ஏன்டி சாப்பிடல? சாரி சாரி மேடம், நான் இங்கே கேட்டேன். நாளைக்கு வரும்போது வழக்கம் போல பர்சை மறந்துட்டு வந்துடாதீங்க. பெட்ரோல் விலையை குறைக்கிற மாதிரி குறைச்சி ஏத்திக்கிட்டே இல்லை போறாங்க. Okay okay okay. கல்யாணத்துக்கு தான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஆனா டைவோர்ஸ்னு வரும்போது 10 பைசா கொடுக்க மாட்டாங்க.
அப்பா, எனக்கு ஒரு டவுட்.
ம் ம்
அம்மாக்கு வேற ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
இருக்குமோ?
எப்ப பார்த்தாலும் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஐன்ஸ்டீனும் இப்படி யோசிக்கிறவர் தான். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பெத்தா அது பெருசாகி என்ன ஆகுமோங்கிற திங்கிங் இருக்கதானே செய்யும். அவ செஞ்சு போட்டதை சாப்பிட்டு அவளையே குறை சொல்றியா?
ஓஹோ, இந்த வீட்ல ஒரு டவுட் கூட கேட்கக்கூடாது.
என்ன?
ஒன்றும் இல்லை.
ம்.
நான் இந்த கேட்டை பூட்ட வந்தேன். வெளியே நாய்ங்க ஒரே தொல்லை. த்ரிஷா கிட்ட தான் சொல்லணும். போன வாரம் கவிதாவோட ஸ்கூட்டர் சீட்டை கூட இந்த நாய்ங்க கடிச்சு வச்சிடுச்சு. வா.